ஜார்க்கண்ட், ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஹவுரா மும்பை சரக்கு ரயிலுடன் மோதியதால் தடம் புரண்ட இருபத்திரண்டு எல் பதினெட்டு பெட்டிகள், இரண்டு பேர் உயிரிழந்தனர் மற்றும் இருபத்திரண்டு பேர் காயம். உத்தரப்பிரதேசம், ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சண்டிகர் திப்ருகார் எக்ஸ்பிரஸ் ரயில் தண்டவாளத்தை இறுக்கியதால் தடம் புரண்டதில் நான்கு பேர் உயிரிழந்தனர் மற்றும் இருபது பேர் காயமடைந்தனர். கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் விபத்து, ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மேற்கு வங்கத்தில் கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மீது சரக்கு ரயில் மோதியதில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் மற்றும் ரயிலுக்கு குறிப்பிடத்தக்க சேதம். ராஜஸ்தான், மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சரக்கு ரயிலில் மோதியதில் சபர்மதி எக்ஸ்பிரஸ் காயம் அடைந்தது, உயிர்ச்சேதம் இல்லை, ஆனால் சிறு காயங்கள். ஜம்தாரா, பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜார்க்கண்ட் மாநிலம் கல்ஜாரியா அங்க எக்ஸ்பிரஸில் இருந்து சரக்கு ரயிலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு இரண்டு பேர் உயிரிழந்தனர்.